அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் என்றால் என்ன? ஜோதி இருக்குமிடம் ஜோதிடம். இது யாருக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, இருட்டில் இருக்கிறவங்களுக்கு ஜோதியோட அவசியம் தேவை. சரி, இந்த ஜோதிடத்தை யாரிடமிருந்து பெற்றது, அது எவ்வாறு தோன்றியது அப்படிங்கிறது இன்னும் ஒரு சின்ன குழப்பமாகவே இருக்கும். சரிங்களா? இதை புத்தகங்கள் இந்த விஷயத்தில் தேடும்போது எனக்கு அருமையான ஒரு படிக்கிற நேரம் கிடைச்சப்ப சிறப்பாக கிடைச்ச அனுபவம், அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஜோதிடம் அப்படின்னா ஜோதி இருக்கிற இடம். சரி, இந்த ஜோதி அப்படிங்கிறது எதை குறிக்கும்? நெருப்பு தத்துவத்தை குறிக்கும், பிளம்பை குறிக்கும். ரைட். அப்போ அந்த ஜோதி, நெருப்பு இதெல்லாம் யாரை குறிக்கும் அப்படின்னா சிவன் சக்தியை குறிக்கும். சரிங்களா? சரி, ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை எடுத்துக்கலாம். ஞான பழத்தை கொண்டாந்து நாரதர் சிவன் பார்வதிகிட்ட கொடுக்குறாங்க. அதை விநாயகருக்கும் முருகருக்கும் பிரித்து தர்றதுல பிரச்சனைகள் வருது. அதில் உலகத்தை சுற்றிட்டு வான்னு சொல்கிறாங்க. அப்போது முருகர் தன்னோட மயில் வாகனத்தை எடுத்துட்டு இந்த உலகத்தையே சுற்றி வர்றார். விநாயகர் தன்னுடைய மூஷிக வாகனத்தை எடுத்துட்டு தாய் தந்தரை சுற்றிட்டு வராரு. கடைசியாக ஜெயிச்சது யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும், விநாயகர் ஜெயிச்சிட்றாரு அப்படின்ட்டு. ரைட். கோவிச்சுட்டு முருகன் போய் மலை மேலே குன்று மேலே உயரமான இடத்துல உட்காந்துக்காரு. சரி, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை. இதற்கும் ஜோதிடத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் முருகர். சிவன் ஆகாய தத்துவத்தை குறிக்கிறார். சரிங்களா? அதே போல் வாகனத்தில் முருகனுடைய வாகனம்னு பார்த்தீங்கன்னா மயில், அதுவும் ஆகாய தத்துவத்தை குறிக்கும். முருகனோட மலை கோயில் குன்றுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆகாயத்தை நோக்கி உயரமாக இருக்கும். சரி, விநாயகர் சக்தியின் அம்சத்திலிருந்து தோன்றியவர். சக்தியின் உடம்பில் இருந்த மஞ்சளில் பிடித்து வைத்து உருவேற்றிய விநாயகர். இவர் தன் உடம்பிலிருந்து கிடைத்த மண் சக்தி. சரிங்களா? சிவன் ஆகாய சக்தி, அம்பாள் மண் சக்தி. இதை டிஃபரன்ஷியேட் புரிஞ்சுக்குங்க. அதே போல் பிள்ளையாரோட வாகனம் பாருங்க, மூஷிகன் எலி, அதுவும் மண்ணிலேயே தான் இருக்கும். ஸோ அண்டம் பிண்டம் ஜோதிடம்ங்கிறது இந்த வானியல் சாஸ்திரத்தை கொண்டு நாம் ஆராயிறது. அப்போ இந்த வானத்தையும் எல்லையற்ற பிரபஞ்சத்தையும் குறிக்கும் பொழுது சிவனுடைய ஐக்கியம் மற்றும் ரூபமான முருகர் தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்துக்கு கடவுளாக வருகிறார். அப்போ பிள்ளையார் வரமாட்டாரான்னு கேள்வி வரும். பிள்ளையாரும் உண்டு.
அண்டம் பிண்டம் இரண்டு உண்டு இல்லையா? ஏன்னா ஜோதிடங்கிறது அண்டத்தை பார்க்கக்கூடிய சாஸ்திரம். ஆனால் அந்த அண்டத்தில் உள்ளதெல்லாம் இந்த பிண்டத்திலும் உண்டு. அதனால் அண்டத்திற்கு அதிபதியான முருகக் கடவுள் இவர் தான் பார்த்தீங்கன்னா 6 தலை 12 கண்களுடைய இருப்பார். 6 தலைகளை 6 பருவமாக எடுத்துக்குங்க, 12 கண்களை 12 பாவமாக எடுத்துக்குங்க. இன்னும் எல்லாத்துலேயும் உள்ள அடக்கும் போது முருகரே தான் வருவார். ஏன்னா ஆகாய தத்துவத்தை கொண்டு தான் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை சொல்ல முடியும், எளிமையாக விளக்க முடியும். சரிங்களா? இந்த கான்செப்டில் பார்க்கும்போது ஜோதிடத்தின் கடவுள் யார் அப்படின்னா ஆகாய தத்துவத்தை கொண்டு சிவபெருமானிலிருந்து உதித்த முருகரே ஜோதிடத்தின் கடவுள் ஆவார். சரிங்களா? அண்டத்தில் பிரச்சனை, உங்கள் ஜாதக கட்டத்தில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, ஜாதக ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அண்டத்தை குறிக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணணும். பிண்டத்தில் பிரச்சனை, உங்கள் உடல் சார்ந்து உடலில் ஏற்படக்கூடிய ருணம் அல்லது ரோகம், இந்த பிரச்சனைகள், அதாவது நோய் அல்லது தீரா வியாதி, இதுக்கு பிரச்சனை அப்படின்னா பிண்டத்துக்கு அதிபதியான விநாயகரை வழிபடுங்க. சரிங்களா? ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். அது யாருக்குரியது, அதிலிருந்து உதித்தவர் யார், அதை யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும், பிண்டம்னா என்ன, அதிலிருந்து உதிச்சவர் யார், இந்த கான்செப்டை புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக நாம் ஜோதிடம்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நன்றி.